இது Honorable Message. இக்கதை காலத்தை வென்ற கலைஞன்.
கதையின் தலைப்பு: நிழல்களை திருடியவன், The Man Who Stole Shadows. கதைக்களம்: ஒரு காலத்தில் இருளூர் என்ற ஒரு விசித்திரமான கிராமம் இருந்தது. அந்த ஊர் மக்கள் அனைவரும் ஒரு விசித்திரமான சாபத்தால் பாதிக்கப்பட்டிருந்தனர். சூரியன் உச்சியில் இருக்கும்போது கூட யாருக்கும் நிழல் விழாது. நிழல் இல்லாததால் அந்த ஊர் மக்களுக்கு கனவுகளோ அல்லது பழைய நினைவுகளோ கிடையாது. அவர்கள் இயந்திரம் போல வாழ்ந்து வந்தனர். சம்பவம்: அந்த ஊருக்கு ஒரு நாள் ஆயன் என்ற ஒரு வழிப்போக்கன் வருகிறான். அவனிடம் ஒரு பழைய மரப்பெட்டி இருந்தது. அவன் ஊர் சதுக்கத்தில் அமர்ந்து அந்த பெட்டியை திறந்தான். ஆச்சரியமாக அந்த பெட்டியிலிருந்து கருப்பு நிறத்தில் புகையை போன்ற உருவங்கள் வெளியேறி அங்கிருந்த மரங்கள் மற்றும் சுவர்கள் மீது ஒட்டிக்கொண்டன. ஆம், அவன் அந்த ஊர் மக்களின் தொலைந்து போன நிழல்களை திருடி சென்றவர்களிடமிருந்து மீட்டு வந்திருந்தான். திருப்பம்: ஊர் மக்கள் மகிழ்ச்சியில் துள்ளினார்கள். ஆனால் நிழல்கள் திரும்ப வந்தவுடன் அவர்களுக்கு துக்கமான நினைவுகளும் பழைய கவலைகளும் சேர்ந்து வந்தன. மக்கள் அழத் தொடங்கினார்கள். எங்களுக்கு இந்த நிழல்கள் வேண்டாம், பழையபடி நிழல் இல்லாத நிம்மதியே போதும் என்று கத்தினார்கள். அப்போது ஆயன் சொன்னான், நிழல் என்பது உங்கள் இருள் மட்டுமல்ல, அது உங்கள் ஆழமான அனுபவம். நிழல் இல்லாத மனிதனுக்கு கனவுகள் வராது. கவலை இல்லாத வாழ்க்கை அழகானதுதான், ஆனால் கவலைகளும் கண்ணீரும் இல்லாத மனிதன் முழுமையான மனிதன் அல்ல. முடிவு: அன்றிலிருந்து அந்த ஊர் மக்கள் தங்கள் நிழல்களை, அதாவது தங்கள் வலிகளை நேசிக்க கற்றுக்கொண்டனர். இருளூர் மெல்ல மெல்ல ஒளியூர் ஆனது.